வனவிலங்கு பட்டியலில் இருக்க மாவட்ட நிர்வாகமே தீர்மானம் போடு. அரசுக்கு பரிந்துரை செய்ய.
தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயிகளை பாதிக்கும் காட்டுப் பன்றிகளை வனவிலங்கு பட்டியலிலிருந்து நீக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயிகளை பாதிக்க செய்யப்படும் காட்டுப் பன்றிகளை வனவிலங்கு பட்டியலிருந்து நீக்கு. தமிழக அரசு, தமிழக அரசு, விவசாயிகளை பாதிப்படைய செய்யும் காட்டுப் பன்றிகளை வனவிலங்கு பட்டியலிருந்து நீக்கு. நீக்கு, நீக்கு, காட்டுப் பன்றிகளை வனவிலங்கு பட்டியலிருந்து நீக்கு. மத்திய அரசுக்கு பரிந்துரை செய், பரிந்துரை செய்.
மத்திய மாநில அரசுக்கு பரிந்துரை செய்.
காப்பாற்று. பன்றிகளிலிருந்து விவசாயிகளை காப்பாற்று. மனித விவசாயிகளை உயிரை
இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்தது மாவட்ட நிர்வாகம்? பயிர்கள் மட்டும்தான் இதுவரை அழிந்தது. இந்த ஆண்டு மனித உயிர்களுக்கும் ஆபத்து. விவசாயிகள் தன் சொந்த நிலத்திற்கு செல்ல முடியவில்லை. உயிருக்கே ஆபத்து. விவசாயிகளை உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்குமா? இல்லை விவசாயிகளை பலி தீர்க்குமா இந்த மாவட்ட நிர்வாகம்? காட்டு பன்றிகள் நிலத்திற்கும் இந்த மாவட்டத்திற்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் ஒரே கொள்கையா?
எடுத்ததாக தெரியவில்லை. வனத்துறை அலுவலகத்தில் முறையிட்டோம். வனத்துறை அதிகாரிகளும் பயிர்களை வந்து உடனே பார்க்குறாங்க, நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒன்று, பன்றிகளிலிருந்து எங்களை காப்பாற்றும், எங்கள் பயிர்களையும் காப்பாற்றுங்கள். மாவட்ட நிர்வாகத்திலும் 5 ஆண்டுகளுக்கு கடந்த 2 ஆண்டுகளாக 30 கோடிக்கு சேதம். கடந்த 5 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து எந்த நடவடிக்கை இல்லை. ஆனால் இன்று முதல் கட்டமாக அவசர சிறப்பு தீர்மானம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடக்க வேண்டும். இது என்ன சிறப்பு தீர்மானம்னா, பன்றிகளை வனவிலங்கு பட்டியலில் இருந்து நீக்குவதற்கு தமிழக அரசுக்கு இவர்கள் பரிந்துரை செய்ய மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர், மாவட்ட வனத்துறை இவர்களெல்லாம் கையெழுத்து போட்டு இன்னைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றணும். நாங்கள்லாம் ஒட்டுமொத்தமாக அனைத்து விவசாயிகளும் இந்த பன்றிக்காகவே குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். ஏன்னா பன்றிகள் வந்து விவசாயிகள் உயிரையும் காப்பாற்ற முடியல. கிட்டத்தட்ட பொருளாதாரம், ஏகப்பட்ட பொருளாதார சேதம். கணக்கே இவங்க கொண்டு வரல. எங்களுடைய கணக்கும் குறைவான கணக்கு பிரகாரம் 30 கோடிக்கு மேலே சேதமடைந்திருக்கு கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக. ஆனால் உடனடியாக இன்று இந்த தீர்மானத்தை நிறைவேற்றவில்லை என்றால் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டம் என்பது கண்துடைப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. விவசாயிகளுக்கு இவங்க தீர்வு காண முடியாது. இது குறை தீர்க்கும் கூட்டம் அல்ல, குறை சொல்லும் கூட்டமாகவே அமைந்து விடுகிறது. ஓ.ஏ. நாராயணசாமி, மாநில தலைவர், தமிழ்.